எல்லாம் கொடுத்துருவாங்க இல்லையா?
ஆமா, இங்கிருந்து கத்துட்டு போனதுக்கு அப்புறம் கூப்பிட மாட்டாங்களோ அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இவங்க வந்து ஒரு குரூப் கிரியேட் பண்ணி வச்சிடறாங்க, ஃபர்ஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் அப்படின்ட்டு.
சரி, இந்த குரூப்ல எல்லாருமே இருக்காங்க.
குரூப்ல எல்லாருமே இருக்கிறோம், இங்க கத்துக்கிட்ட எல்லாருமே இருக்கிறோம்.
சரி.
அப்போ மேம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஏரியால வர ஆர்டர்ஸ் வந்து எங்களையவே சொல்லிடுறாங்க, இந்த ஏரியால ஆர்டர் இருக்குமா போயிடுறீங்களான்னு. நம்மளுக்கு டைமிங் ஓகே ஆயிடுச்சுன்னா அந்த ஏரியால உள்ள
இல்ல கத்துக்கிற வரைக்கும் சொல்லித்தர வரைக்கும் தான் அது இருக்குமோ? அப்படி இல்ல, குரூப் கிரியேட் பண்ணி
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, அப்படியும் கிடையாது. குரூப் கிரியேட் பண்ணி அவங்க கான்டாக்ட்லேயே தான் நம்மளை வச்சிருக்காங்க. அந்த ஏரியால வர ஆர்டர்ஸ் வந்து நம்மகிட்ட சொல்லிடுறாங்க, போய் பண்ணிடுறீங்களா அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஓகே சொல்லிட்டோம்னா அந்த ஏர்ன் பண்றது வந்து நம்மளுக்கே கொடுத்துட்றாங்க. அதனால ரொம்ப அதுவும்
இதுக்கு மேல பண்ண முடியாது இல்லையா? இவ்வளவு சொல்லி கொடுத்து கண்டிப்பா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ண முடியாது இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா அது யாருனாலையும் பண்ண முடியாது, பண்ணி கொடுக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி மனசும் வராது முதல்ல யாருக்குமே.
அப்போ நானே ஒரு வாட்டி கேட்டிருக்கிறேன், ஏங்க மேம் அப்படி வர ஸ்டூடெண்ட்ஸ்னா அப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 இயர்ஸா நடந்துட்டு இருக்குது, அப்போ உங்களுக்கு வந்து எப்படி மேம் அப்போ நீங்களும் ஏர்ன் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை தனியா நான் வந்து நின்று நான் ஏர்ன் பண்ணேன், அதே மாதிரி எல்லாருமே இண்டிபெண்டா இருக்கணும், உமன்ஸ் ஆகட்டும் கேர்ள்ஸ் ஆகட்டும் அவங்களுக்கான ஏர்ன் பண்றது.
ஏன் பண்ண ஒவ்வொரு லேடிஸும் இண்டிபெண்டா கண்டிப்பா சம்பாதிக்கணும். என்னதான் ஹஸ்பண்ட் சம்பாதிச்சாலும் கண்டிப்பா நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா?
அப்பதான் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும். அவங்கவுங்க கையில மணி ஏர்ன் பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ட் வரும். கண்டிப்பா கண்டிப்பா. அதனால அப்ப அவங்க சொன்னாங்க, அதனால எல்லாரும் கத்துக்கிட்டோம் அப்படின்னு. நானும் அவங்க வந்து இந்த இன்ஸ்டியூட் எல்லாம் ரன் பண்றதுனால அவங்க அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர ஆர்டர்ஸ் அவங்க இல்ல மேம் தான் வேணும்னு ஒரு சிலர் பெரிய பெரிய பிரைடுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து அந்த பிரைடுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்க படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து நான் வந்து மெஹந்தி தான் கத்துக்கிட்டேன், இப்போ இனி நெக்ஸ்ட் லெவலில் நான் இது கத்துக்கணும்னு இருக்கிறேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ஹெல்ப் கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போகும்போது என்ன ஆகுது, அந்த பிள்ளைங்க வந்து மேக்கப்பும் வந்து கத்துக்கிறாங்க.
நல்லா ஏர்ன் பண்றாங்க, கத்துக்கிறேன்.
கூட இருக்கும்போது இப்போ படிச்சுட்டு போனதோடு இல்லாம மேம் என்ன பண்றாங்க, மேம் எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு வராங்க.
பிராக்டிகலா என்ன பண்றாங்க அப்படின்னு.
அப்படி ஹெல்ப் போகும்போது அவங்களும் கத்துக்கிறாங்க நல்லாவே.
ஓகே, அதனால
அதனால ரொம்பவே ஷிஃபு மெஹந்திங்கிறது வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பா கண்டிப்பா அப்படிதான் சொல்லணும்.
உமன் என்டர்பிரனரா ஆக்குறாங்க எல்லாத்தையும் இல்லையா? அப்படிதானே சொல்லணும்.
அவங்க அந்த அளவுக்கு
கண்டிப்பா நீங்களும் நிறைய லேடிஸ் நம்ம சேனல்ல பாத்துட்டு இருக்கீங்க. வீட்டுல இருந்துட்டு சும்மா இருக்காதீங்க, தைரியமா வாங்க.
தைரியமா வரலாம். சேஃபான பிளேஸ், சேஃபான ஏரியா. உங்களுக்கு வந்து பஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல, பஸ் ஸ்டாப்ல பஸ் இறங்குறது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்து கத்துட்டு போய்க்கலாம். அதனால
யாரும் வீட்டுல சும்மா இருக்காதீங்க, இண்டிபெண்டா இருங்க. அதாவது நம்ம ஏர்ன் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, அது யாரா இருந்தாலும் சரி.
கண்டிப்பா கண்டிப்பா நான் உங்க ஸ்டூடெண்டா நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப ஷிஃபு மேம் வந்து எனக்கு இந்த அளவுக்கு இது கொடுத்தனால நான் எப்பவுமே கான்டாக்ட்லேயே தான் இருக்கிறேன்.
சரி சரி, Okay.
ரொம்ப thanks ma'am.
எல்லாரும் கண்டிப்பா நீங்களும் வாங்க, கத்துக்கோங்க, நல்ல ஒரு சூப்பரா ஒரு ஏர்ன் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. Hi friends, welcome back to my channel friendyvlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஷிஃபு பிரைடல் அகாடமி ஸ்டூடியோவும் கூடங்க, ரெண்டுமே இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான உங்களுக்கு கோர்சஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேடிஸ்க்காக நிறைய கோர்சஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த எங்க இந்த அகாடமி வந்து ரன் ஆயிட்டு இருக்கு மேம்?
ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்லங்க, மலபார் ஜுவல்லரிக்கு பக்கத்துலேயே இருக்குது.
ஒப்பணக்கார மலபார் ஜுவல்லரிக்கு ஜஸ்ட் பக்கத்துல இருக்கு.
பக்கத்துலேயே தான், மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. ரொம்ப உள்ளே போக வேண்டாம், பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் முன்னாடியே இருக்குது.
சரி மேம், எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
10 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன்.
சரிங்க, 5 இயர்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸாக தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ இங்க எந்த மாதிரி கிளாஸ்லாம் நீங்க கண்டக்ட் பண்றீங்க?
மெஹந்தி கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கு, மேக்கப் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கு, ஹேர் டூ தனியாக கேட்பாங்க, சாரி ட்ரப்பிங் கிளாஸ், எல்லா கிளாஸுமே எடுத்துட்டு இருக்கு.
சரி மேம், சரி, எல்லா கிளாஸும் செப்பரேட்டா வேணாலும் பண்ணிக்கலாம்.
செப்பரேட்டாகவும் எடுத்துட்டு இருக்கேன்,
ஃபுல்லா உங்களுக்கு கம்பைன் பண்ணி எல்லாமே வேணும் அப்படின்னாலும் அப்படியும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அப்படியே கொடுத்துருக்கோம்.
அது போக நீங்க வந்து பிரைடல் மேரேஜுக்கு ஏதாவது மேக்கப்ஸ் பண்ணணும் அப்படின்னா நார்மல் லெவல்ல இருந்து ஹெச்டி லெவல் வரைக்குமே நீங்க பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா?
எல்லாத்துலேயுமே பண்ணிட்டு இருக்கேன். 3,000 to 30,000 வரைக்குமே கவர் பண்ணிட்டு இருக்கேன்.
3000ல இருந்து 30,000 வரைக்கும் உங்க பட்ஜெட் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிக்கலாம்.
30,000 வரைக்கும்.
ஸ்மால் ஸ்மால் இந்த வீட்ல வர ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு கூப்பிட்டாலும் பண்ணுவீங்க.
எல்லாத்துக்கும் பேபி ஷவர், பூ பார்ட்டி, என்கேஜ்மெண்ட்டு, வெட்டிங்கு எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அது போக பார்ட்டி மேக்கப் பண்ணிட்டு இருக்கு.
Party makeup. அது போக உங்களுக்கு மெஹந்திஸ் போடணும் அப்படின்னாலும் போடுவீங்க.
சாரி பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணிட்டு இருக்கு.
ஓ, அது பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி அவங்க அனுப்பி கொடுத்துருவீங்க.
பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கொரியர்ல அனுப்பினா நீங்க சென்ட் பண்ணிடுவீங்க இல்லையா?
கொரியர்ல அனுப்பிச்சிடுவோம். ஒரு 10 சாரிக்கு மேலே வருதுன்னா 350 சார்ஜ்.
சரிங்க.
அஃபோர்டபுளாக தான் இருக்கும். சர்வீஸ் எல்லாம் நல்லா இருக்கும்.
சர்வீஸ்லாம் சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நிறைய இப்போ வந்து பொண்ணு குட்டி குட்டி பொண்ணுங்க, நிறைய பெரிய பொண்ணுங்க, அவங்க எல்லாமே கத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ரிவ்யூஸ் எல்லாமே கேட்கலாம். மேம், எங்க இருந்தாலும் மேக்கப்லாம் பண்ணுவீங்களா? வேற ஊருனா தமிழ்நாட்டுக்குள்ள பண்றீங்களா எப்படி மேம்?
எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே வேணால் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க. அவங்களோட பட்ஜெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பண்ணிடுவீங்க.
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். கிளாசிக் மேக்கப்லேருந்து இருக்குது. Classic, HD makeup, glass skin, water proof எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
Classic, HD,
ஏர் ப்ரஷ் வரைக்கும்.
எல்லாம் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா இம்போர்ட்டடா, நல்லா எல்லாமே வந்து நல்லா ஹை குவாலிட்டியில தான் பண்ணுவாங்க.
ஆமாம், எல்லாமே இம்போர்ட்டட் தான். ஹை குவாலிட்டி தான். ஹை குவாலிட்டியில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கேயும் அதே மாதிரி தான் பண்றாங்க. ரொம்ப அஃபோர்டபுளா நீங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஸ்கின் எல்லாரும் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? சோப்பு மெயினாக போடவே கூடாது. ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் அவ்வளோதான். Moisturiser best. எந்தெந்த ஸ்கின்னுக்கு எந்த மாதிரி மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும்னு பார்த்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் சன்ஸ்கிரீன் மெயின் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் நீங்கள் போட்டாலே போதுமானது. ஸ்கின் எப்பவுமே உங்களுக்கு க்ளோயிஷாக இருக்கும். இதெல்லாம் போட்டு தான் ப்ராப்பராக போகணும்.
மேக்கப்லாம் போடணும் இல்லைங்களா?
என்னங்க?
இதெல்லாம் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணாதான் மேக்கப் நல்லா இருக்கும்.
இது வந்து ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்ம வெளியே போகிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.
ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி போட்டு இது பண்ணி
ஆமாம், ஃபவுண்டேஷன் அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன காம்பேக்ட் பவுட்ரு, சும்மா சட்டில் மேக்கப்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்பலாம் ஃபவுண்டேஷன் போட வேண்டியது இல்லைங்க. நம்ம ஓன் யூஸ் போடும்போது நேச்சுரல் லுக்கு லைட்டாக கன்சிலர் அப்ளை பண்ணிட்டா போதும்.
நேச்சுரலா கன்சிலர் அப்ளை பண்ண போதும்.
அவங்கவுங்க ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி கன்சிலர் அப்ளை பண்ணிட்டா போதும். நம்ம இம்பார்ட்டன்ட் பார்க்கறதே அந்த லிப்ஸும் ஐஸும் தான்.
அதை மட்டும் நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சோம்னா எது நம்ம கிட்ட மைனஸ் இருந்தாலும் அப்போ ப்ளஸ்ஸாக தெரிஞ்சிடும்.
ஆமாம், ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டோன்னா ஹோல் மேக்கப்புமே நீட்டாக இருக்கும். ப்ளஸ்ஸாக தெரிஞ்சிடும்.
பேசிக்கா சார்ஜஸ்லாம் எப்படி மேம் பண்ணுவீங்க? சாரி ட்ரெப்பிங் இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு சார்ஜஸ்லாம் எப்படி?
ஆமாம் ஆமாம். இப்போ சாரி ட்ரேப்பிங் பாக்ஸ் ஃபோல்டிங்கில் சார்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
அது ஒன் டே கோர்ஸ் மாதிரி தான்.
One day course மாதிரி
one day course தான். மார்னிங் டு ஆஃப்டர்நூன் நான் கிளாஸ் எடுப்பேன். ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் அவங்க எடுப்பாங்க. அவங்க எப்போ ஃபினிஷ் பண்ணுறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு கரெக்டாக சொல்லி, ஆமாம், கரெக்டாக அவங்களுக்கு புரியுற வரைக்குமே டீச் பண்ணிட்டு தான் இருப்போம்.
கொடுப்பீங்க. சரிங்க மேம். இப்போ நார்மலாக எனக்கு பட்ஜெட்டாக ஒரு மேக்கப் பண்ணணும் மேரேஜ்க்கு அந்த மாதிரி அப்படின்னா என்னென்ன ஒரு மினிமம் அமௌண்ட் அப்படின்னா எது எது வருங்க? 3000 அப்படின்னு சொல்றீங்க நார்மலாக.
ஆமாம் ஆமாம்.
3000க்கு என்னென்ன மாதிரி வருங்க பிரைடல்?
3000க்கு மேக்கப் வந்துடும்.
சரிங்க.
ஹேர்டூ, சிம்பிள் ஹேர்டூ வந்துடும்.
ம்
சாரி ட்ரப்பிங் வந்துருங்க. இப்போ ஹெச்டி எல்லாம் போனாங்கன்னா அதுக்கு வந்து ஜுவல்லு, ஃப்ளவர்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டாக வாங்கிக்கணும்.
இல்லை இல்லை, ஹெச்டியோட வந்து இதெல்லாமே இன்க்ளூட் தான். ஹெச்டி மேக்கப் எடுத்துட்டாலே நம்ம சாரி ட்ரப்பிங்கு, ஆமாம், ஜுவல்ஸு, ஃப்ளவர்ஸ் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
சரி சரி. எல்லாமே ஜுவல்ஸு, ஃப்ளவர்ஸ் எல்லாம். Okay okay. இப்போ மெஹந்தினா எவ்வளோ மேம், எவ்வளோ நாளாக கற்றுக்கலாம்?
அது சார்ஜஸ் எல்லாம் வரும்.
இப்போ ஒருத்தவங்க வராங்க, எனக்கு மெஹந்தி போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, நானே எனக்கு செல்ஃபாக போட்டுக்கணும், இல்லை ஏதாச்சும் இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எவ்வளோ நாளாக கற்றுக்கலாம் மேம்?
இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதுங்க, எல்லாருமே கற்றுக்கலாம். 1 மந்த்துக்குள்ளேயே கற்றுக்கலாங்க.
1 மந்த்லேயே கற்றுக்கலாம்.
மினிமம் 1 மந்த்துங்க.
தெரிய அந்த அப்படி லைன் போடுவாங்களா, அது தெரியாட்டியும் கூட கற்றுக்கலாமா?
ஆமாம், இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும். லைன்ல இருந்தால் நம்ம சொல்லிக் கொடுப்போம்.
சரிங்க.
பேசிக் பார்த்தீங்கன்னா கோன் மேக்கிங்ல தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். கோன் மேக்கிங்லேருந்து ஃபிகர் வரைக்கும்.
இன்ச் பை இன்ச்சாக தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்லை.
சரிங்க
குரூப் கிளாஸ் நம்ம எடுக்கிறது இல்லை.
சரிங்க சரிங்க.
இப்போ 4 பேர் சுற்றி இருந்தாலும் 4 பேத்துக்குமே தனித்தனி கிளாஸ் தான்.
தனித்தனியாக தான் சொல்லி தருவீங்க. ஓ பரவாயில்ல. இதுக்கு எவ்வளோ, அதுக்கு என்ன மேம் அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறீங்க?
அவங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ. மெஹந்தி பார்த்தீங்கன்னா 8000 வாங்கிட்டு இருக்காங்க.
8000. அவங்க 1 மந்த்துக்குள்ள, சில பேர் 15 டேஸ் அப்படிலாம் முடிக்க முடியாதா?
சில பேர் வந்து 1 மந்த்லேயே முடிப்பாங்க. சில இல்லை 1.5 மந்த் தான் ஆகும்.
1.5 மந்த் ஆகுமா? 1.5 மந்த், 2 மந்த்ஸ்.
15 டேஸ்லாம் முடிக்க மாட்டாங்க.
சரிங்க
1 மந்த்துக்கு மேலே தான் ஆகும் எல்லாம் முடிக்கிறதுக்கு.
சரிங்க சரிங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த பேக்கேஜில் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ சாரி ட்ராப்பிங்னா அதுக்கு வந்து வராங்க அப்படின்னு வைங்க, கற்றுக்கிறதுக்கு வராங்க அப்படின்னா அது எவ்வளோ நல்லா முடிக்கலாம் ma'am?
ம் Saree draping 1 month course தான், 1 day course.
1 month தான். 1 day course.
ஆமாம் ஆமாம்.
1 டேலேயே கற்றுக்கலாமா?
சாரி ட்ராப்பிங்
நானே இப்போ வந்தேன்னா ஒரு நாள்லேயே கற்றுக்கலாம்னு சொல்கிறாங்க பாருங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒரு நாளே கற்றுக்கலாம் இல்லையா?
ஆமாம், இன்ட்ரெஸ்ட் தான் ஒரு நாளே கற்றுக்கலாங்க.
ம்
அதில் வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவோம், எப்படி வேர் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ம். அது ஒன்றே போதுமே.
அது உங்களுக்கு யூஸாக இருக்கும்.
அது எவ்வளோ மினிமம் சார்ஜ் எவ்வளோ பண்ணுறீங்க?
அது 1500ங்க.
1500 அந்த மாதிரி. அது போக இப்போ வேற ஹேர் டூ மட்டும் பண்றீங்க அப்படின்னா ஹேர் டூ பண்ணிக்கலாம். பிரைடல் மேக்கப் ஃபுல்லாக எனக்கு வந்து ஒருத்தர் வந்து தரோவா மேக்கப் பண்ணி அனுப்பணும் அப்படின்னா அதுக்கு எத்தனை மாசம் ஆகும்? எவ்வளோ?
அது 15 டேஸ் கோர்ஸுங்க. 15 Days course.
15 days.
அதுக்கு வந்து நாங்களே ஹேர் எல்லாமே சொல்லிடுவோம்.
அதில் எல்லாமே சொல்லிடுவீங்களா? ஹேர் டூ, மேக்கப்பு, ஸ்கின்ஸு, ட்ரைனிங்காக கூட்டிகிட்டு போயிருவீங்க.
ஒர்க்குக்கு வந்து நாங்களே ட்ரைனிங் கூட்டிகிட்டு போயிடுவோம். ட்ரைனிங்கும் நாங்களே கூட்டிகிட்டு போயிடுவோம்.
ஓ சரிங்க சரிங்க.
மேக்கப் பார்த்தீங்கன்னா ஸ்கின்லேருந்து எடுப்போம். ஒவ்வொருத்தரோட ஸ்கின் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுக்கிறது.
எடுத்து அதுக்கேற்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
அதுக்கு மேம் எவ்வளோ மேம் ஆகும் சார்ஜ்?
அதுக்கு வந்து மினிமம் 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
10லேருந்து உங்களோட விஷஸ் பொறுத்து எப்படி மாறுமோ அதை கொஞ்சம் மாறுபடும்.
10,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
நான் சும்மா உங்களுக்காக ஒரு என்ன சொல்றது சின்ன ஒரு இதுக்காக எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொல்றேன் இதெல்லாமே. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம் நம்ம வந்து இங்க எப்படி கத்துக்கிறாங்க, எந்த மாதிரி சொல்லி தராங்க அப்படிங்கிறது எல்லாமே இங்க வந்து கேட்கலாம். நம்ம இப்போ கிளாஸ்லாம் வராங்க, மெஹந்தி இதெல்லாம் போடுறாங்க, கத்துக்கிறாங்க.
ஆமாம்
அடுத்து வந்து அவங்களுக்கு என்ன பண்றது, எப்படி ஐடியான்னு தெரியாது இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
கத்துட்டு நம்ம எங்கடா போகணும், எந்த வேலை பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாம இருக்கும்.
ஆமாம்.
அவங்களுக்காக நீங்க என்ன பண்றீங்க மேம்?
அதுக்கு வந்து நம்ம தான் இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பேசிக் வந்து அரபிக் நம்மள்ட்ட முடிச்சிட்டாங்கனாலே நம்மள்ட்ட ஒரு குரூப் ஆர்டர் வருதுன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கூட்டிகிட்டு போயிடுவோம்.
அப்படியே கூட்டிட்டு போயிருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு ஒரு ஆர்டர்ஸ் அவங்கள கூட்டிட்டு போயிருவீங்க. ஓ
கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு பயமெல்லாம் போகணும்ல. ஃபர்ஸ்ட் டைம் வெளியே அவங்க தனியாக அனுப்ப முடியாது. சரி கொஞ்சம் ட்ரைன் பண்ணட்டும்னு சொல்லிட்டு நான் போடுற ஆர்டருக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன்.
நீங்களே கூட போய் போவீங்க. ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், நானே கூட போவேன்.
பாத்துக்கோங்க, நீங்க கத்துக்கிட்டீங்க.
எப்படி டீச் பண்ணுற, எப்படி போடணும், பயமெல்லாம் எப்படி பேசணும், அதெல்லாம் அவங்களுக்கு நேரடியாகவே கூட்டிகிட்டு போய் சொல்லி கொடுத்துருவேன்.
நீங்க உங்களுக்கு ஸ்டீச் பண்றது மட்டும் இல்லாம அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போய் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியா இண்டிவிஜுவலா எப்படி வெளியே போய் பண்ணணுங்கிற முதற்கொண்டு அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
அப்புறம் நல்லா போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தனியாகவே அவங்களுக்கு செப்பரேட்டாக நான் ஆர்டர் வந்துச்சுன்னா அவங்களுக்கே கொடுத்துருவேன். இப்போ என்னால் போக முடியாது, அவங்க ஏரியாவாக இருக்கும், அவங்களுக்கு நியர்பையில் இருக்கும், அவங்களே அனுப்பிச்சுட்ருவேன்.
அவங்களுக்கே கொடுத்துருவீங்க. அப்ப அவங்கள அனுப்பிச்சு விட்டுருவீங்க. Super ma'am. இதுக்கு ஒரு நல்ல மனசு வேணுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுக்குறவங்களுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்து அவங்களோட பயம் எல்லாம் போக்கிட்டு அவங்களே செப்பரேட்டா தனியா செய்யற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ட்ரைனிங் வேற கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே கிடைக்காது, நம்ம இந்த அகாடமில கிடைக்குது. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது சர்வீஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணி நீங்க சர்வீஸ் கூட அஃபோர்டபுள் ரேஞ்ச்ல எல்லாமே பண்ணலாம். மேம் இதெல்லாம் மேம் யார்கிட்ட மேம் கத்துக்கிட்டீங்க? இதெல்லாம் யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
நான் வந்து மேக்கப் பார்த்தீங்கன்னா பொன்னி மேம்கிட்ட சென்னையில்.
பொன்னி மேம் கிட்ட.
ஆமாம், சென்னையில் போய் தான் கற்றுக்கிறது.
ஓ சூப்பர் சூப்பர். அங்க போய் சென்னை போய் கத்துக்கிட்டீங்களா? சரி
ஹேருக்கு அதே மாதிரி ப்ளூம்னு சொல்லிட்டு அகாடமி இருக்குது, அதுவும் சென்னையில் தான். அதுக்கு செப்பரேட் கிளாஸ் போனது. எல்லாமே ப்ரொஃபஷனலாக தான் இருக்கணும்.
சரி மேம்.
நம்ம டீச் பண்ணுறதுனால எல்லாமே நம்ம நல்லா தெளிவாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே கற்றுக்கிட்டு வந்து தான் டீச் பண்ணுறது.
ப்ரொஃபஷனலா இருக்கணும் அப்படி சொல்லி நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதெல்லாம் மேக்கப் கிடச்ச அவார்டுங்க.
மேக்கப்புக்கு கிடைச்சதுங்களா? ஓ Super super.
மேக்கப் கிடச்சது.
பிஸ்னஸ் பெஸ்ட் எல்லாமே வாங்கியிருக்காங்க. அவார்ட் கூட எல்லாத்துக்கிட்டையும் வாங்கியிருக்காங்க மேம். நல்லா ப்ரொஃபஷனலாக எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா ஸ்டாலில் போயிட்டு நம்பரை ஜஸ்ட் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. இது நம்ம சென்னை ஐகான்
அது மேக்கப் ஈவெண்ட்டுங்க.
ஈவெண்ட்டுக்கு போனப்போ கிடச்சது.
மேக்கப் ஷோவில் பண்ணி கொடுத்ததுங்க.
இது கிராஜுவேட் சர்டிஃபிகேட் ப்ளூம்லையா?
ஆமாம், ப்ளூமில் ஹேருக்கு முடிச்சதுங்க.
ஹேர் அண்ட் பியூட்டி அகாடமி. சரிங்க சரிங்க.
மெஹந்தி இடத்துல தனியாக அந்த மெஹந்தி.
மெஹந்தி தனி ரூம் அந்த ரூம்ல இருக்கு. உங்க மெஹந்தியும் 10 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனலாக எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
மெஹந்தி கிளாஸ் தான் இருக்குங்க.
மேம் இப்போ ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வரவங்க டேரெக்டாக வந்துருவாங்க.
ஆமாம்.
ஆன்லைனில் தான் என்னால் வர முடியும், எனக்கு டைமிங் இல்லை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்காக நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் எடுக்கிறீங்களா எப்படிங்க?
ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன டைமிங் ஒத்து வருமோ அந்த டைமிங்லேயும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
எடுத்துட்டு இருக்கேன்.
அது 1 hour கிளாஸ்ங்க.
சார்ஜஸ் எல்லாமே நீங்கள் ஸ்டால் போய் நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன இது அப்படி எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க. அதுலேயும் ஆன்லைன்லையும் இப்போ ஆஃப்லைனில் இருக்கிற எல்லாமே ஆன்லைன்லேயும் இருக்கு.
ஆமாம், அதுலேயும் எல்லாமே. எல்லாமே ஆன்லைன்லேயே வந்துடுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரிவ்யூஸ் எல்லாமே கேட்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கங்க.
எங்கிருந்து வரீங்க நீங்க?
நான் உடுமல்பேட்டையிலேருந்து வரேங்க.
உடுமல்பேட்டிலேருந்து இங்கே வந்து கத்துக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஓ சூப்பராக இருக்கு. அவ்வளோ சர்வீஸ் எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? என்ன மேம் கத்துக்கிறீங்க நீங்க?
சூப்பரா சொல்லி தராங்க. இவங்ககிட்ட வந்து இப்போ மெஹந்தி கிளாஸ் வந்துட்டு இருக்கிறேன்.
Mehandi Class வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, டெய்லி வந்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
சூப்பரா சொல்லி தர்றாங்க.
ஓகே.
ஃபீஸ் வைஸ் எனக்கு ஓகேவா இருக்கு.
ஃபீஸும் உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கா?
ஆமா.
அதனால நீங்கள் வந்து இங்கே கத்துக்கிறீங்க.
ஆமாமாங்க.
எப்படி சொல்லி கொடுக்குறாங்க மேம்?
ரொம்ப அது ரொம்ப நல்லா சூப்பரா சொல்லி தராங்க.
உங்களுக்கு புரியும்படி நல்லா சொல்லி தராங்களா? எத்தனை வாட்டி கேட்டாலும்
கொஞ்சம் கூட முக சுளிப்பு இல்லாம சொல்லி கொடுக்குறாங்க.
முகம் சொல்லிக்க அதுதான் நமக்கு வேணும் இல்லையா?
சுத்தமாவே இல்லை.
நம்ம வந்து கத்துக்கிற
வேணும், நம்ம இன்ட்ரெஸ்டா வரேன், அவ்வளவு தூரம் வர்றேன் அப்படின்னாலும் எனக்கு கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா வேணும். ஆனா இவங்க பரவாயில்லைங்க, லேட்டா வந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வீட்டுல வேலை இருக்கு, லீவ் எடுத்தாலும் அதை சொல்ல மாட்டாங்க. ஆனா பர்ஃபெக்டா சொல்லி கொடுத்துருவாங்க.
சொல்லி கொடுத்துருவாங்க. இதுக்கு நீங்க ஒரு மாசத்துல பழக வேண்டியது 1.5 மாசம் 2 மாசம் எடுத்துக்கிறீங்கனாலும் ஓகேன்னு சொல்.
அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது இவங்க கிட்ட. தாராளமா வந்து கத்துக்கலாம்.
இந்த நாளே முடிக்கணும் அப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்ல, நல்லா சொல்லி தராங்க.
அதெல்லாம் கிடையாது உங்களுக்கு. ஆமா.
கண்டிப்பா உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து கத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி மேம் மெஹந்தி போடுற ஆர்வம் வந்துச்சு? மெஹந்தி கத்துக்கணும் எப்படி உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா எப்படிங்க?
அது வீட்டுல கோலம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணா நல்லா இருந்தது. சரி, மெஹந்தி போடலாம்னு பார்த்தேன். சர்ச் பண்ணி பார்த்தேன், என் நியர்ல இவங்க தான் இருந்தாங்க.
சரிங்க.
ஃபீஸ் கொஞ்சம் அஃபோர்டபுளா இருக்குங்காட்டிக்கு இங்க வந்துட்டேன்.
இப்போ நீங்க கத்துக்கிட்டு அடுத்து மெஹந்தி போட போறீங்க அப்படிதானே?
கண்டிப்பாங்க, அதுக்காக தான் வந்தேன்.
ஒரு பிசினஸா ஸ்டார்ட் பண்ண போறீங்க. நீங்களும் நிறைய பேத்துக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போறீங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆமாங்க.
சரி, okay, thank you ma'am.
Thank you.
உங்க நேம் என்ன சொல்லுங்க?
என் நேம் நிஷா. நான் சத்தியிலேருந்து வரேன்.
ஓகே, சத்தியிலேருந்து வரீங்களா?
சத்தியமங்கலேருந்து வரேன். ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப சூப்பராகவும் பண்ணி கொடுக்குறாங்க.
எனக்கு எல்லாமே டிஸ்டன்ஸ்ல இருந்து வராங்க. அவ்வளவு சூப்பரா பண்ணி கொடுக்குறாங்க, சொல்லி தராங்க இல்லையா?
அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே பண்ணி கொடுக்குறாங்க.
சரி, நீங்க என்ன கத்துட்டு இருக்கீங்க?
நான் மெஹந்தி கற்றுக்கிட்டேன்.
ம், அப்படியா?
இப்போ மேக்கப்பும் கற்றுக்கிட்டேன் மேம் கிட்டேயே. ரெண்டுமே மேம் கிட்டேயே கற்றுக்கிட்டேன்.
ரெண்டுமே கத்துட்டு முடிச்சிட்டீங்களா?
ரெண்டுமே கற்றுக்கிட்டேன்.
ஓ சூப்பர்.
மெஹந்திக்கும் மேம் நல்லா நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துருச்சு.
சரிங்க. இப்போ நீங்க மேரேஜ்ல தனியா போய் மெஹந்தி போடணும்னா போட்டுருவீங்க இல்லையா?
நான் லேர்ன் பண்ணிட்டே இருக்கேன். ஆ போட்டுருவேன், போட்டுட்டும் இருக்கேன்.
சரி, போட்டுட்டு இருக்கீங்க.
மெஹந்தி முடிச்சிட்டேன். மேம் நல்லா 1 மந்த் முடிக்கிற கோர்ஸ் 1.5 year months 2 months ஆனாலும் எவ்வளோ நம்மளால முடியுதோ கான்ஃபிடென்ட் வருதோ அது வரைக்கும் மேம் சொல்லி கொடுக்குறாங்க.
ம்,
இப்போ மேக்கப் வந்து மேக்கப் இப்போ தான் முடிச்சிருக்கேன்.
சரிங்க சரி சரிங்க.
ஆனால் அதுவும் ஓகே, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, புரிஞ்சிருக்கு.
புரிஞ்சுது. நல்லா புரிய முடியும் சொல்லி தராங்க. நல்லா எப்படி டெக்னிக்கா எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க இல்லையா?
புரிய முடியும் சொல்லி கொடுக்குறாங்க. எஸ்.
சரிங்க சரிங்க சரிங்க.
சாரி டிராப்பிங்கும் மேம் கிட்டே கற்றுக்கிட்டேன்.
எல்லாமே எல்லா கோர்ஸும் இங்கேயே முடிச்சிட்டீங்க போல, பரவாயில்ல.
அப்புறம் ஹேர். ஆமாம், எனக்கு ரொம்ப இங்கே நல்லா பிடிச்சிருக்கு. மேமும் நல்லா மேம் மாதிரி இல்லை, அக்கா மாதிரி தான் பழகுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இல்லையா? ஓகே ஓகே ஓகே.
அதனால அது பிரச்சனை இல்லை.
சரி சரி. ரெண்டுமே முடிச்சிட்டீங்க, இப்போ வந்துட்டு இருக்கீங்க.
ரெண்டுமே முடிஞ்சிட்டேன். ஆமாம்,
இப்போ எப்படி பிஸ்னஸ் ஏதாவது வெளியே போய் அங்கே பண்றீங்களா?
நான் மெஹந்திக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம், சரி.
மேக்கப்க்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் முடிச்சேன். அதனால மேம் கூட தான் இன்னும் போகணுன்னு இருக்கு.
அதனால அதான் அவங்களே வந்து கூட கூட்டிட்டு போய் ட்ரைனிங்குமே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
யா.
ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
நீங்க ரெண்டுமே எத்தனை நாளா முடிச்சீங்க? சீக்கிரம் முடிச்சிட்டீங்களா எப்படிங்க?
இல்லை, ரொம்ப லேட்டாக தான் முடிச்சேன்.
சீக்கிரம் லேட்டாக தான் கத்துக்கிட்டீங்க.
எனக்கு மெஹந்திலாம் போடவே தெரியாது.
கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் பேசிக்லேருந்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன்.
பேசிக்ல இருந்து எல்லாமே, கோன்ல இருந்து எல்லாமே பண்ணி கத்துக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
எப்படி உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? இந்த மாதிரி நான் போனேன் மேக்கப் அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இல்லையா?
சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் ஆமாம், இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் எதுவுமே எனக்கு சான்ஸ் கிடைக்கல. அதுக்கப்புறம் இப்போ தான் மேம் கிட்ட வந்ததுக்கப்புறம் நிறையா பழகிட்டு இப்போ தான் சான்ஸ் கிடைச்சிருக்கு.
எப்படி சர்டிஃபிகேட்லாம் ப்ரொவைட் பண்றாங்களா எப்படிப்பா?
சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. மெஹந்திக்கு தனியாக, மேக்கப்புக்கு தனியாக, அப்புறம் இது சாரி ட்ராப்பிங் தனியாக, எல்லாத்துக்கும் மேம் தனித்தனியாக கொடுக்குறாங்க.
அதுவும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமாம், டைம்லேயே வந்துக்கலாம்.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கன்வீனியன்ட் டைம்லயும் வந்துக்கலாம். இங்க அப்போ எத்தனை நாள் எப்படி வருவீங்க? மார்னிங் அந்த மாதிரி வருவீங்களா இல்ல டெய்லி ஒரு பேட்ச் மாதிரியா?
மார்னிங் வருவேன், பேட்ச் மாதிரியும் வருவேன். அப்புறம் மேம் நம்மளுக்கு எவ்வளோ டைம் கரெக்டாக இருக்கோ அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி மேம் சொல்லி கொடுப்பாங்க.
ஒரு வாரம் வர முடியல அப்படின்னா சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? Okay okay okay. எல்லாமே எப்படி தியரியா எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க, ப்ராக்டிக்கலா எப்படி பண்ணணும் அதுவும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க.
தியரியும் சொல்லி கொடுப்பாங்க, ப்ராக்டிஸும் பண்ணுவாங்க. ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. யா,
கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வந்துருங்க. இங்க வந்துட்டீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸ்ல பண்ணிக்கலாம் இல்லையா? எல்லாரும் வரலாம் இல்லையா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வரலாம்.
கண்டிப்பா தாராளமா இங்க கோயம்புத்தூர் சரௌண்டிங்குள்ள இருக்கீங்கன்னா டவுனாலே இருக்கனால ஈஸியா பஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
அது டவுன் ஹால்லே இருக்கிறனால பிரச்சனையே இல்லை.
நீங்க ஈஸியா வந்து இங்க கத்துக்கலாம். Thank you.
Thank you.
அடுத்த கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்கள பார்க்கலாம். மேம் உங்க பேரு?
சோனியா. நான் செல்வபுரத்துலேருந்து வரேன்.
எங்கிருந்து வரீங்க?
ஆமாம்.
செல்வபுரத்துல இருந்து வரீங்க. எப்படி சொல்லி தராங்க? என்ன கத்துட்டு இருக்கீங்க இங்க நீங்க?
நான் இப்போ வந்து அரபிக் முடிச்சிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து ஆமாம் ஆமாம், அது முடிச்சிருக்கேன்.
ஓ, மெஹந்திலேயே அரபிக் டிசைன் போடுவாங்கல்ல, அது கத்துருக்கீங்க.
இப்போ அடுத்த லெவல் போயிட்டு இருக்கு.
அடுத்த லெவல், அடுத்த லெவல்னா என்னது மேம்?
ஆமாம், அது ட்ரெடிஷ்னல் யானை அந்த மாதிரி மயில்.
ஓகே ஓகே ஓகே. ஒரு பிரைடுக்கு போடுற மாதிரி எல்லாமே வந்துடும் இல்லையா?
அப்புறம் வந்து ஆமாம் ஆமாம். ம்.
உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு மெஹந்தி போடணும் அப்படின்னு?
எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்தே இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் வீட்டில் பசங்க இருக்காங்க, விட்டுட்டு வர முடியாது. இங்கே பக்கத்துலேயே இருக்கனால நானே வந்துடுவேன், ஆட்டோ பிடிச்சி வந்துடுவேன்.
சரி சரி.
இங்கே கற்றுட்டு இருக்கும் போதே என்னை வெளியே கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் ஆமாம் ஆமாம், அந்த காஸ்ட்டும் கொடுத்துட்றாங்க அப்போவே.
ஓ, உங்க ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்றாங்க, அதனால ஈஸியா கத்துக்கலாம். ஓ, சம்பாதிக்கவும் செய்றீங்களா?
ஆமாம்
சூப்பர். அதனால வந்து ஈஸியா கத்துக்குவீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே
நல்லா இருக்கு. நல்லா பக்கத்துலேயே உட்காந்து போட்டு போட்டு சொல்லி தருவாங்க.
ஓகே ஓகே.
அது வர வரைக்கும் நெக்ஸ்ட் போக மாட்டாங்க.
உங்களுக்கு வரலனாலும் நல்லா சொல்லு.
போட்டு போட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். வீட்லயும் ஹோம்ஒர்க் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
ஹோம்ஒர்க் வேறயா?
ஆமா.
என்னங்க ஹோம்ஒர்க் வேற இருக்கா?
எங்க பசங்க வேற கிண்டல் பண்ணுவாங்க, அம்மா ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா என்ன சொல்ற அப்படின்னுவாங்க.
ஏன்னா நான் புரியும்படி சொல்லி தரணும்ல.
ஆமா, அதனால நல்லா சொல்லி தராங்க. ம், thank you.
Thank you. எங்கேருந்து வரீங்க?
நான் பிக் பஜார் ஸ்ட்ரீட் தான், பக்கத்துல தான்.
பிக் பாஸ். சரிங்க. என்ன மெஹந்தி கத்துக்கிறீங்களா? என்ன கத்துக்கிறீங்க?
நான் இங்கே மெஹந்தி தான் கற்றுக்கிறேன்.
நிறைய பேர் இங்க மெஹந்தி கத்துக்கிறாங்க. மெஹந்தி சூப்பரா சொல்லி கொடுப்பாங்க போல, எல்லாமே சூப்பரா சொல்லி தருவாங்க.
ஆமாம், நல்லா எல்லாமே சொல்லி தருவாங்க.
எத்தனை மாசமா கத்துட்டு இருக்கீங்க?
நான் 2 மந்த்ஸாக இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி ஒர்க் போகிறதுனால டைம் இருக்காது மேம். அது எதுவுமே நமக்கு கிடைக்கிற டைம்ல கூட அவங்க சூப்பராக சொல்லி தருவாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி. சரிங்க.
கிளாஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப் மேம். நல்லா கிளாஸ் போயிட்டு இருக்கு. கூட சேர்ந்து கற்றுக்கிறவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப் தான்.
அதனால எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து கத்துக்கிறீங்க.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸாக தான் சேர்ந்து கற்றுக்குறோம். ஏதாவது ஒரு டவுட்னா கூட டக்குனுமே சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ என்ன வர முடியலன்னு சொன்னா கூட மேம் இந்த வீக் வர முடியாது, வேணா ஆன்லைன் பண்ணிக்கலாம்னாலும் ஆன்லைன்லயும் எடுத்து கொடுப்பாங்க, பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. ஓ, ஆன்லைன் அந்த மாதிரியும். சரி.
எவ்வளோ டைம் ஏதாவது ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா எத்தனை டைம் கேட்டாலுமே வந்துட்டு நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் சொல்லி தரணும் மெயினா.
டீச்சிங் அப்படின்னாவே நல்லா நமக்கு சொல்லி தரணும், அப்பதான் நம்ம நல்லா கத்துக்க முடியும். அது வந்து இங்க சூப்பரா பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுதா நீங்களும் டக்குன்னு வந்து இங்க ஜாயின் பண்ணிடுங்க. ஆன்லைன்ல ஜாயின் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க வந்து டேரக்டா வந்து கத்துக்கிட்டீங்கனாலும் கத்துக்கலாம் இங்க அழகா. அடுத்து அந்த பொண்ணு கேட்கலாம். பேர் என்ன? உங்க பேர் என்ன சொல்லுங்க?
Mic mic.
Mic மட்டும் வாங்கிக்கோங்க.
ரித்தன்யா. நான் வந்து 12th தான் படிக்கிறேன்.
12th தான் படிக்கிறீங்களா? இப்பயே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. என்ன கத்துக்கிறீங்க நீங்க?
இப்போ 12th மெஹந்தி தான் கோர்ஸ் முடிச்சுட்டேன்.
சரிங்க
நம்ம இப்போ 8,000 தான் நான் பே பண்ணேன் ஸ்டார்டிங்.
சரிங்க.
ஆனால் நான் வெளியில போகிறதுக்குள்ளேயே அந்த 8,000 நான் மறுபடியும் ஏர்ன் பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு அவங்க ஈவெண்ட்ஸும் கூட்டிகிட்டு போனாங்க, தனியாகவும் அனுப்புனாங்க.
ஓ அப்படியா? கொடுத்த இது அப்படியா?
ஆமாம்.
என்ன மேடம் ஒரே நிமிஷம் சொல்லுங்க.
அண்ட் ஆர்கானிக் ஒன்ஸ் மட்டும் இல்லாம அவங்க போடுற டிசைன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கூட ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாவே இருக்காது.
சரிங்க.
அது வந்து நம்ம வந்து எப்படின்னா அவங்களோட கஸ்டமர்ஸோட ஒப்பீனியன் பொறுத்து, அவங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்றத பொறுத்து நாங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க ஒருத்தவங்க அவங்க டிசைன் சொல்லி அதே வேற அவங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் போட்டு போயிருவாங்க இல்லையா?
அவங்க வந்து எப்படின்னா ஜஸ்ட் ஹேண்ட் ஃபில் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவங்களுக்கு எப்படி டிசைன்ஸ் வேணும் அண்ட் அவங்க வந்து எப்படி விரும்புறாங்க.
அவங்களுக்கு எப்படி டிசைன் வேணும்,
கல்யாண பொண்ணெல்லாம் அவங்க நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வருவாங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி போடணும் அப்படின்றது நீட்டா உட்காந்து சொல்லி தருவாங்க.
சரி.
இப்போ வந்து லெக்ஸ்க்கு கூட இப்போ ஃபுல்லா நிறைய போயிட்டு இருக்கு.
அப்படியா? கை மட்டும் கை கால் எல்லாமே பண்றேன்.
காலுக்கும் வந்து எப்படி போடுறது நீட்டா ஃபுல் எல்லா கிளாஸஸும் தியரி எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க.
தியரி பிளஸ் பிராக்டிகல் பிளஸ் ஜாபும் போயிட்டு வந்துடுறீங்க.
ப்ராக்டிகல்ஸ் எல்லாமே.
உங்க கூட ட்ரைனிங் மேம் கூட போய் என்ன பண்றாங்க எது பண்றாங்க எல்லாம் பார்த்து அடுத்து
மேம் நான் ஆக்சுவலா கிளாஸ் முடிச்சுட்டு மேம் கூட கூட்டிட்டு போனதுலேயே நான் போட்ட அமௌண்ட் வந்து நான் ஆக்சுவலா ரிட்டர்ன் எடுத்துட்டேன்.
நிறைய ஏர்ன் பண்றீங்க, எடுத்துட்டீங்க. மறுபடியும் ஏதாவது ஆர்டர்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா?
இண்டிவிஜுவல் அதுக்கப்புறம் 2 ஆர்டர்ஸ் இண்டிவிஜுவலாகவும் கொடுத்தாங்க. அதுக்கும் எங்க வீட்டுக்கு ஏரியா பக்கத்தால இருந்தது, நாங்க போயிட்டு வந்தோம்.
ஓகே, இந்த மாதிரி கான்டாக்ட்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கிற அந்த நம்பரை ஜஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. பாய்.